Hello family, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விக்னேஷ். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்க சேனல் Learn with Vignesh. So technician புதுசாக அப்ளை பண்றவங்க அண்ட் ஏற்கனவே அப்ளை பண்ணவங்க எப்படி மாடிஃபை பண்றது, ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறது, இதெல்லாம் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்கான டேட், அதுக்கான ஃபர்தர் டீடைல்ஸ், என்னென்ன வேகன்சி எவ்வளோ எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அண்ட் 12th முடிச்சவங்களுக்கு மறுபடியும் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா, புதுசாக அப்ளை பண்ணலாமா, ஆல்ரெடி அப்ளை பண்ணவங்க என்ன பண்ணணும், இது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க for regular updates and classes. So நான் இப்போ அவங்க சொன்ன கொடுத்த அந்த நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். Government of India, Ministry of Railways, Railway Recruitment Board, sent 2/2024. சரியா? Recruitment of technicians, corrigendum and addendum number 2, enhancement of notified vacancies for the post of technician grade 3. Technician grade 3 வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஆல் ஓவர் இந்தியா 9144 வேகன்சிஸ் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் அது என்ஹான்ஸ் ஆகி 14,298 ஆச்சு. அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 9 to 14 ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 5000 வேகன்சி. இதுல நம்ம சென்னைக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1200 வேகன்சிஸ் கிட்டத்தட்ட அதிகமாயிருக்கு. சரியா? 1200ன்னு இல்லை, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 800 இருந்தது, இப்போ 2700 ஆயிருக்கு, மூணே கால் மடங்கு ஆயிருக்கு. ஸோ இது ரொம்ப பெரிய ஒரு விஷயம் இல்லையா? கிட்டத்தட்ட தப்பா சொல்லியிருக்கேன் நானே, 1900 வேகன்சிஸ் கிட்ட இன்க்ரீஸ் ஆயிருக்கு நம்ம சென்னை ஜோன்ல. சரியா? ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை விட்டுறாதீங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ புதுசா என்னென்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கேட்டகரி நம்பர் 1 to 18 இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா பழைய நோட்டிஃபிகேஷன். சரியா? இதுல பாருங்க, கேட்டகரி 1ல இருந்து கேட்டகரி 18 வரைக்கும் கொடுத்துருந்தாங்க. இப்போ புதுசா வந்த வேகன்சிஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா கேட்டகரி 19ல இருந்து கேட்டகரி 40 வரைக்கும் இருக்கு. இங்க பாருங்க, 19ல ஸ்டார்ட் ஆகி கேட்டகரி 40 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஆனா நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன், மெஜாரிட்டி ஆஃப் the போஸ்ட்டுக்கு ஐடிஐயும் கோர்ஸ் கம்ப்ளீட்டட் ஆக்ட் அப்ரெண்டிஸ் ரயில்வேஸ்ல பண்ணியிருக்கணும். அதை இங்க கீழே கொடுத்துருந்தாலும் அதை நான் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன். டிப்ளமாவோ டிகிரி இன் இன்ஜினியரிங்கோ will not be accepted in lieu of course completed act apprentices CCIA bar ITI for the post of technician in pay level 2 unless otherwise specified. Graduate Act Apprentice will not be accepted in lieu of course completed act apprentices CCIA. Graduate Act Apprentice பண்ணியிருப்பாங்க சில பேர், அவங்களும் இதுல எலிஜிபிள் இல்லை அப்படிங்கிறத கிளியரா சொல்லிட்டாங்க. சரியா? இதை தான் நீங்க ஃபர்ஸ்ட் பார்க்கணும்.
ஸோ அடுத்த பாயிண்ட்டுக்கு போகலாம். போஸ்ட் பேராமீட்டர்ஸ், அதாவது இந்த போஸ்ட்டுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள், என்ன குவாலிஃபிகேஷன், மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் என்ன, சூட்டபிலிட்டி என்ன, பிடபிள்யூபிடிக்கு சூட்டபிலிட்டி என்ன, புதுசாக ஆட் பண்ண கேட்டகரிஸ்க்கு இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அனெக்ஷர்ல பார்க்க போறோம். சரியா? Community wise, category wise position of above revised vacancies of technician grade 3 for old and new post for all RRBs are enclosed. எல்லாமே கீழே கொடுத்துருக்காங்க. சரியா? Educational qualification and medical standards and PWBD attributes being different for some new categories of post added under SEN number 2/2024, an opportunity will be given to fresh candidates to apply. அதாவது இப்போ இந்த வேகன்சி அதிகமாயிருக்கு இல்லையா, இதுக்கப்புறம் இது எலிஜிபிலிட்டி, இந்த எலிஜிபிலிட்டி கீழே வருவீங்க எலிஜிபிளா, அவங்களும் புதுசா அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸிஸ்டிங் கேண்டிடேட்ஸ் ஆல்ரெடி அப்ளை பண்ணவங்க ஆர்ஆர்பி வேணும்னா நீங்க சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஜோன், ஆர்ஆர்பி ஜோன் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம், வேற ஜோன் கூட நீங்க மாத்திக்கலாம். Then as well as preference, ஏற்கனவே கொடுத்துருப்பீங்களா ப்ரிஃபரன்ஸ், அதாவது இதுக்கு முன்னாடி வந்து ஒர்க் ஷாப் மேலே கொடுத்துருக்கலாம், ட்ராக் மெயின்டெனர் கீழே கொடுத்துருக்கலாம். இப்போ உங்க விருப்பம், ட்ராக் மெயின்டெனர் வேணா மேலே கொடுக்கலாம், ஒர்க் ஷாப் கீழே கொடுக்கலாம். இந்த மாதிரி ஏற்கனவே அப்ளை பண்ணவங்க ஜோனும் மாத்திக்கலாம், ப்ரிஃபரன்ஸும் சேஞ்ச் பண்ணிக்கலாம், அதையும் சொல்லியிருக்காங்க. லிங்க், சரியா? இந்த அப்ளை பண்ணக்கூடிய இல்லை இந்த சேஞ்சஸ் கொடுக்கக்கூடிய லிங்க் எப்போ ஆக்டிவேட் ஆகும்? அக்டோபர் 2 ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட 15 டேஸ் டைம் தராங்க. அக்டோபர் 16 வரைக்கும் டைம் தராங்க on the official websites of all RRBs. இந்த டவுட் உங்களுக்கு வேண்டாம், இது எப்படி என்ன அப்படின்னு நானே ஒரு அப்ளை வீடியோ மாதிரியே போட்டு காமிச்சிடுறேன். சரியா? மாடிஃபிகேஷன் விண்டோ ஓப்பன் ஆகும், இதுலயும் மாடிஃபிகேஷன் உண்டு. 17 அக்டோபர் ஸ்டார்ட் ஆகி 21 அக்டோபர் க்ளோஸ் ஆகும். சரியா? Then a separate notice will be published about the modalities, procedures to get the existing application data, new application submission for both existing and new candidates. ஓகேவா? ஸோ இதெல்லாம் அந்தந்த நோட்டீஸ் வரும்போது நான் உங்களுக்கு கிளியராக சொல்லிடுறேன். ஸோ மெயினாக நம்ம பார்க்கலாம். இப்போ இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, 12th முடிச்சவங்க கண்டிப்பாக கமெண்ட் அதிகமாக பண்ணுவாங்க. ஓகேவா? Technician grade 3 telecommunication category number 19 level 2. ஓகேவா? இதுக்கு எலிஜிபிலிட்டி என்ன, என்னென்ன குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா, matriculation 10th pass plus ITI or apprentice compulsory or 10th plus 2 with physics maths. ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னன்னா கேட்டகரி நம்பர் 19 ஒன்று புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, கொண்டு வந்திருக்காங்க, இதில் என்ஹான்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் சென்னை ஜோனுக்கு இதில் வேகன்சி இல்லை. ஓகேவா? இங்கே பாருங்க, நான் இப்போ ஆர்ஆர்பி சென்னையோட புது வேகன்சி டேபிளுக்கு வரேன். ஏற்கனவே அப்ளை பண்ணவங்க எலிஜிபிள் தான், வேகன்சி இருக்கு. Technician grade 1 signal வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு, 48 வேகன்சி இருக்கு. ஆனா இங்க கேட்டகரி நம்பர் 19 இல்லை.
ஓகேவா? எய்தர் சிக்னலோ இல்லை டெலிகம்யூனிகேஷனோ நீங்கள் இங்கே பார்க்க முடியல பார்த்தீங்களா? ஓகேவா? இங்கே பார்த்தீங்கன்னா technician grade 3 blacksmith SNT mechanical, இதுக்கும் கட்டாயமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ITI or course complete act apprentice வேணும். கேட்டகரி நம்பர் 33. இதை பார்த்துட்டு இதில் எஸ்என்டி இருக்கே அப்படின்னு நினைக்க போறீங்க. நான் அதையும் கிளியராக சொல்லிடுறேன். இங்கே பாருங்க, 33 technician grade 3 SNT bar mechanical, SSLC வேணும், ITI, NCVT, forger and e treater இல்லை foundry man, pattern maker, moulder or SSLC plus course completed apprentice இந்த ட்ரேட். பார்த்தீங்களா? கம்பல்சரி இந்த 19 கேட்டகரிக்கு அப்புறம் வரக்கூடிய எல்லா போஸ்ட்டுக்கும் ஐடிஐ வேணும், இல்லைன்னா ரயில்வேல அப்ரண்டிஸ் பண்ணியிருக்கணும் உங்க ட்ரேட்ல. அதாவது இப்போ உங்க ட்ரேட்ல நான் சொல்றது, இப்போ எங்க கார்பெண்டர் இருக்கா, கம்பல்சரி உங்களோட குவாலிஃபிகேஷன்ல உங்களோட டிபார்ட்மெண்ட்ல கார்பெண்டர் இருக்கணும். இதை பார்த்தீங்களா, கார்பெண்டர் பார் ஃபர்னிச்சர், இந்த மாதிரி ரிலேட்டடான டிபார்ட்மெண்ட்ல ஐடிஐ முடிச்சவங்களோ இல்லை ரயில்வேல ஆக்ட் அப்ரண்டிஸ் பண்ணவங்களோ மட்டும் தான் எலிஜிபிள். இந்த 19 என்ஹான்ஸ் பண்ணியிருந்தாலும் சென்னை ஜோனுக்கு வேகன்சி இல்லை. பட் வேற ஏதாவது ஒரு ஜோன்ல கேட்டகரி நம்பர் 19 இருந்தா நான் அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஷுவரா நீங்க அப்ளை பண்ணலாம், ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அப்ளை பண்ணலாம். ஆனால் அங்கதான் உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கும். சரியா? தென் மற்ற ட்ரேட்ஸ் எல்லாமே 19 to 40 என்ன டிபார்ட்மெண்ட் இருக்கோ அந்த டீடைல் எல்லாமே இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. Carpenter, diesel electrical workshop, technician grade 3 electrical, எல்லாத்துக்குமே minimum qualification 10th plus ITI or act apprentice in railways. சரியா? ஸோ இந்த மாதிரி இருக்கு. இது எல்லாமே நீங்க பாத்துருங்க. அதாவது சில ட்ரேட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்போ பாருங்க, ரெஃப்ரிஜரேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனிங் கொடுத்துருக்காங்களா, நீங்க இந்த ட்ரேட்ல எந்த ட்ரேடு முடிச்சிருந்தாலும் இதுக்கு எலிஜிபிள் தான். ரெஃப்ரிஜரேஷன் ஏர் கண்டிஷனிங் மெக்கானிக், இல்ல எலக்ட்ரிஷியன், இல்ல ஒயர்மேன், எலக்ட்ரானிக்ஸ் மெக்கானிக், எஸ்எஸ்எல்சி இந்த trade, SSLC plus act apprentice இந்த ட்ரேட்ல நீங்க பண்ணிருக்கணும். சரியா? தென் ட்ரிம்மர், இந்த மாதிரி நீங்க மற்ற ட்ரேடு முடிச்சிருக்கீங்க ஐடிஐனா கூட இதை ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஆர் உங்களோட குவாலிஃபிகேஷனை நீங்க அப்ளை பண்ணும்போது உங்களோட குவாலிஃபிகேஷன் கொடுத்துட்டீங்கனாலே என்ன ட்ரேட்ல முடிச்சிருக்கீங்களோ, பிளாக் ஸ்மித்தோ, ஃபிட்டரோ, எலக்ட்ரிஷியனோ, டர்னரோ, நீங்க கொடுத்த உடனே நீங்க என்ன போஸ்ட்டுக்கெல்லாம் எலிஜிபிளோ அது மட்டும் தான் காட்டும். நீங்க எலிஜிபிள் இல்லாத போஸ்ட்டை காட்டவே காட்டாது. சரியா? ஸோ நான் இது முடிச்சிருக்கேன், இதுக்கு எலிஜிபிளா அதுக்கு எலிஜிபிளான்னு நீங்க யாரையுமே கேட்க வேண்டாம். ஒன்ஸ் அப்ளை பண்ற ஃபார்ம் ஓப்பன் ஆனதும் குவாலிஃபிகேஷன் போட்டு ரெஜிஸ்டர் பண்ணி அப்ளிகேஷன் போடுங்க. நீங்க எலிஜிபிளா இருக்கிற போஸ்ட்டுக்கு தானாவே ப்ரிஃபரன்ஸ் காட்டும், அதுலயே நீங்க மென்ஷன் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ நான் இப்போ சென்னை ஜோனுக்கு வரேன். இது முழுக்க முழுக்க ஐடிஐ முடிச்சவங்க, ரயில்வேஸ்ல அப்ரெண்டிஸ் பண்ணவங்களுக்கு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. கொண்டு வரேன் 90 days study plan, technician first அட்டம்ப்ட்லேயே நீங்கள் கிளியர் பண்ணுற மாதிரி ஒரு study plan with practical strategy, எப்படி ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம், லாஸ்ட் இயர் கட் ஆஃப், இது எல்லாத்தையுமே கொண்டு வரேன் டீட்டெயில்டாக. சரியா? ஸோ இங்க பாருங்க, இதுக்கு முன்னாடி இருந்த வேகன்சி மொத்தமா சொல்றேன், சென்னை ஜோன்ல எல்லா டிபார்ட்மெண்ட்டும் சேர்த்து 833. அந்த 833 இப்போ 2716ஆ மாறி இருக்கு. கிட்டத்தட்ட 3.25 மடங்கு வேகன்சி. ஏன்னா நம்ம சென்னை ஜோன்ல, நம்ம தமிழ்நாட்டில் நிறைய டிஸ்ட்ரிக்ட்ல பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் ஜோன்ஸ், மெயின்டெனன்ஸ் ஜோன்ஸ் இதெல்லாம் அதிகம். ப்ரொடக்ஷன் யூனிட் அதிகம், மெயின்டெனன்ஸ் யூனிட் அதிகம், ஸோ ஒர்க் ஷாப்ஸ் எல்லாமே அதிகம். அதனால தான் இந்த வேகன்சி மிஸ் பண்ணிடாதீங்க டெக்னீஷியன் அப்ளை பண்ணியிருக்கிறவங்க. ஸோ அக்டோபர் 2 அப்ளிகேஷன் ஓப்பன் ஆனதும் நான் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு சொல்லிடுறேன். அண்ட் இந்த நோட்டிஃபிகேஷனு கூடவே இன்னொரு ஒரு ஷார்ட் நோட்டீஸும் விட்டுருந்தாங்க, அதையும் நான் சொல்லிடுறேன். Attention to candidates for CEN 2 technician grade 3. சரியா? Normal window period for a period of 15 days will start from 2nd October to 16th October. ஓகேவா? ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். RRB, the candidates need to log in the website. இதெல்லாம் நீங்க லாகின் பண்ணணும், நான் சொல்றேன். Existing paid candidates of technician grade 3, already technician grade 3 apply பண்ணி பே பண்ணி எல்லாம் பண்ணியிருக்கிறவங்க, candidates who have applied to any one or more categories, அவங்க are treated as existing paid applicants. ஏற்கனவே நீங்க பே பண்ணதுனால புதுசாக எதுவும் பே பண்ண வேணாம். சரியா? Then they must use existing user credential to avail this facility. கண்டிப்பா உங்களோட லாகின் கரெக்டாக கொடுத்து நீங்க லாகின் பண்ணணும். சரியா? These candidates can apply or modify. ஏற்கனவே அப்ளை பண்ணிட்டீங்க இல்லையா, நீங்க இந்த 2ல இருந்து 18 இல்ல 19ல இருந்து 40 இந்த கேட்டகரியில எதுக்கெல்லாம் எலிஜிபிளோ அதெல்லாம் ப்ரிஃபரன்ஸ்ல வந்துடும். நீங்க ஆர்டர் மாத்தி எதை ஃபர்ஸ்ட் கொடுக்க போறீங்க, எதை லாஸ்ட்ல கொடுக்க போறீங்களோ நீங்க கொடுத்துக்கலாம். சரியா? They will get access only for educational qualification, re-uploading the photograph or signature, change of RRB post preference for all technician grade 3 categories. என்ன எதுக்கெல்லாம் ஆக்சஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா, எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் நீங்க மாத்திக்கலாமா, ஃபோட்டோகிராஃப், சிக்னேச்சர் நீங்க மாத்திக்கலாம். They should not submit new application. புது அப்ளிகேஷன்லாம் நீங்க சப்மிட் பண்ண முடியாது. சரியா? புது கேண்டிடேட்ஸ்க்கு கிளியரா சொல்றாங்க, நீங்க ஆல்ரெடி இருக்கிற கேட்டகரியோ சரி, இல்ல இப்போ வந்த 19 to 40 கேட்டகரியா இருந்தாலும் சரி, இது எல்லாத்துலயுமே you are consider. Okay, நீங்க ஃப்ரெஷ்ஷா ஃபார்ம் போட போறீங்க, நீங்க பே பண்ணல, ஸோ நீங்க பே பண்ற மாதிரி இருக்கும். சரியா? Candidates who have paid application for category number 1, technician grade 1, but they have not applied for grade 3. Candidates who have applied for CEN issued in the year. Candidates who have not submitted or applied issued in the year. Detail சொல்றேன். All new applicants who have login credential can use the same. அதாவது ஏற்கனவே டெக்னீஷியன் கிரேட் 1 நீங்க அப்ளை பண்ணி ஃபீஸ் கட்டி இருந்தாலும் நீங்க எக்ஸிஸ்டிங் கேண்டிடேட்டா தான் இருப்பீங்க. உங்களோட சேம் கிரெடென்ஷியல் வச்சு நீங்க லாகின் பண்ணலாம், மறுபடியும் ஃபீ பே பண்ண தேவையில்லை அப்படிங்கிறத தான் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கான மாடிஃபிகேஷன் விண்டோ 17th October open ஆகும், அதையும் இங்கே கிளியராக சொல்லியிருக்காங்க. மற்ற டவுட்ஸ் உங்களுக்கு வேற எதுவும் வேண்டாம், ஏன்னா நான் கிளியராக அப்ளை பண்ணுற ஒரு வீடியோ கொண்டு வந்துடுவேன். ஸோ இந்த வீடியோவில் இதுதான். வேற ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. All the best technician exam prepare பண்றவங்களுக்கு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.